வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம், சொல்லுங்கள்.
மேடம், நான் மடிப்பாக்கத்துலேயே பாரத் பெட்ரோல்னு ஒரு பங்க் இருக்குது. அந்த பங்க்கில் வந்து இடுப்புக்கு அளவு தண்ணி நிற்குது.
சரி
எல்லா ஜூனருக்கும் ஃபோன் பண்ணியாச்சு. அவங்க என் ஜூன் இல்லை உன் ஜூன் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்பரேஷனில் அந்த இடத்துல லாரி போய் போய் மேடும் பள்ளமா ஃபேஸ்புக்கில் கூட போட்டிருக்காங்க.
சரி
அங்கே இருக்கிற மக்கள்லாம் கொடுத்து யாருமே அட்டன் பண்ணல. போன வாரம் ஒரு லேடி அந்த பள்ளத்தில் விழுந்து இறந்துருக்காங்க. லாரி மூமெண்ட்டை எப்படி அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரியல. இதுக்கு கொடுத்த பணம், ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு கொடுத்த பணத்தை கார்பரேஷன் செலவு பண்ணாங்களா இல்லை ஸ்டேட் செலவு பண்ணான்னு தெரியல. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ரெடியாக இருக்குன்னா அந்த நம்பரை போட்டும் எடுக்கல. பிஏ டு கேகேஎஸ்ஆர் மந்திரி அவருடைய நம்பரை போட்டால் அவரும் எடுக்கல. நம்முடைய கிரமச செல்லையும் எடுக்கல. எல்லா இடத்துலையும் எடுக்கல. கடைசியாக வேறு வழி இல்லாமல் உங்கள்கிட்ட வந்திருக்கோம். இந்த மாதிரி இருந்தால் அப்புறம் எப்படி மேடம் நடக்கும் வேலை? மக்களுடைய பாதுகாப்பே இல்லாமல் இருக்குது. நான் உங்களுக்கு அந்த வீடியோ உங்கள் செல் நம்பர் தான் அனுப்புகிறேன் பாருங்கள். மக்கள் விடிய காலையில் மழை ஆரம்பிச்சாங்க. க மடிப்பாக்கமே லோ லையிங் ஏரியா, ஏரி ஏரியா. அங்கே ஒரு ஏற்பாடும் நடக்கவே இல்லை மேடம். இப்போ இப்போ நான் உங்களுக்கு வீடியோ செல் நம்பரை கொடுங்க, நான் கையோடு அனுப்புகிறேன் பாருங்கள். ஃபேஸ்புக்கில் ஓடிட்டுருக்கு. மக்கள் இந்த அளவுக்கு இருக்காங்க, எல்லாம் தயார் நிலையில் இருக்குன்னு நான் குத்தம் சொல்லலை, எங்கள் ஆதங்கத்தை தெரிவிக்கிறோம். போய் சொல்கிறாரு இதில் வேறு என்ன டிசாஸ்டர் இந்த ஏழகத்தில் போய் பார்த்துட்டு தயார் நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் துணை முதலமைச்சர் பேட்டி கொடுத்தாரு. எங்கே தயார் நிலையில் இருக்குது மேடம்? இப்போ சாதாரண ஒரு மாதிரி விட்டு விட்டு மிதமான மழை பெஞ்சிட்டு இருக்கு நான் ஸ்டாப்பாக, அவ்வளோதான். இன்னும் ரெண்டு நாளைக்கு நாலாம் தேதி கூட கண்டினியூ ஆகும்னு சொல்லி வானிலை அறிக்கை சொல்லுது. அப்போ வந்து மக்களுடைய பாதுகாப்பு எங்கே இருக்குது சொல்லுங்கள்? இன்றைக்கி ஸ்கூல் வேறு வச்சுருக்காங்க. சாதாரண நாளில் வெயில் அடிக்கிற நாளில் லீவ் விட்டுறீங்க. இது உண்மையாக மழை பெய்யுது, ஸ்கூலில் கொண்டு வரது தட்டி தவறி கொண்டு போய் விட்டுருக்காங்க. உங்கள் குழந்தையும் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ மக்களுடைய பாதுகாப்பு எங்கே நிற்கிறது? என்ன அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்குது மேடம்? நீங்களும் ஒரு லேடி தானே, உங்களுக்கு கவலை இருக்காது? உங்கள் வீட்டில் எல்லாம் இருக்கிறவங்க பத்திரமா இருக்காங்களா இல்லையா, எப்படி போகிறது என்னென்னு? நான் எதுவும் சொல்ல விரும்பலை. எங்களுக்கு எல்லாம் தயார் நிலையில் இருக்குது. அடுத்த வருஷம் அவங்க எலெக்ஷனை பார்க்கணும்னு விரும்புகிறாங்க. ஆளுங்கட்சிக்கு நான் கட்சியை விட்டுறோம். Administration I asking asking what is happening. I am senior advocate, Madras High Court. பேரே நளினிஸ்ரீ. நான் இப்போ ஒரு செல் நம்பரும் உங்கள்கிட்ட டிஸ்பிளேல வரும். நீங்கள் வேணால் நாங்கள் சொல்கிறது பொய்யாலாம் கிராஸ் ஃபேக்ட் ஃபேக்ட் ஃபைண்டிங் இது வச்சுருக்கீங்களே, அந்த ஆப்பில் போட்டு பாருங்கள். இதுதான் நிலைமை. இப்போ நம்ம எத்தனை காலையிலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நான் செலவு பண்ணியிருக்கேன் பொதுமக்களுக்கோசரம். இன்னொரு கன்வே பண்ணுறது இல்லைம்மா, immediate action action group has to pump into the ஆக்ஷனை.
சரிங்க மேம், நாங்கள் நாங்கள் கன்வே பண்ணுறோம். நாங்கள் convey பண்ணி அங்கே வந்து பார்க்க சொல்கிறோம்.
ஆனால் பணம் என்ன ஆச்சு? கொடுத்த பணம்லாம் மழைக்கு மழை வடிகால் நீரியம் அதுக்கெல்லாம் என்ன ஆச்சு? ரோடு போடுறது ரெடி பண்ணுறதெல்லாம் என்ன ஆச்சு? இன்னும் எங்கள் தெருமுனையில் அந்த இருபது முப்பதாயிரம் ரூபா வாங்குறீங்க ஸ்கொயர் ஃபீட் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் நான் கட்டியிருக்கேன் அடையாறில். தெருமுனையில் இவ்வளோ குப்பை சேர்ந்து அங்கேருந்து கொசு கொத்து கொத்தா வெளில வருது. சுகாதாரத்துறை என்ன பண்ணுது? எத்தனையோ பேர் கார்பரேஷன் ஜூன் தேர்ட்டியில் சொல்லியாச்சு, நோ ஆக்ஷன். கேட்டால் சாரில் பிஸியாக இருக்கும், அதில் பிஸியாக இருக்கும். எங்கள் சாரில் பிஸியாக இருந்தால் இதுக்கு தனி டீம் இருக்குல்ல. இங்கே கொத்து கொத்தா நான் கொசு கட்டியில் மாட்டிப்பேன். இந்த பக்கம் பக்கியமாக கேட்டால் தூரே வரல. எங்கள் வீட்டிலேருந்து இரநூறு அடி இரநூறு மீட்டர் தூரம், Adyar prime area, Kasturbai Nagar, fourth main road. அப்போ அந்த பணங்கள்லாம் என்ன ஆச்சு? நாங்கள் கொடுக்குற வரி பணங்கள்லாம் எனக்கு தெரியல. நீங்கள் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் இங்கே ஸ்டாஃபாக இருக்கீங்க, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கீங்க. பட் எங்கள் குறைய சொல்கிறோம். இதுக்கு கட்டாயம் துணை முதலமைச்சர் பதில் கொடுப்பாரு எதிர்பார்க்குறோம் மேடம். நன்றி, வணக்கம்.